மணல்வாரி. உயரமான மலைகள் மற்றும் பசுமையான பள்ளத்தாக்குகள் மத்தியில் அமைந்திருந்த ஒரு சிறிய கிராமத்தில் ஆர்ஜுன் என்ற ஆர்வமிகு சிறுவன் வாழ்ந்தான். ஆர்ஜுனுக்கு சாகசம் மற்றும் மர்மம் மீதான ஆர்வம் தீரா தாகமாக இருந்தது. ஒரு நாள் தனது தாத்தாவின் பழைய வீட்டின் மேல்தளத்தை ஆராய்ந்து கொண்டிருந்த போது அவன் தூசியாக மூடிய பழமையான பெட்டியைக் கண்டான். ஆர்வமாக அதைத் திறந்தபோது அப்பெட்டிக்குள் ஒரு அழகான மணல்வாரி கண்டான். இது அவன் இதற்கு முன்பு ஒருபோதும் காணாத வகையில் இருந்தது. அதன் கண்ணாடி படிகம் போல தெளிவாக இருந்தது மற்றும் உள்ளே இருக்கும் மணல் பொன் தூசியாக மினுமினுத்தது.
ஆர்ஜுன் மணல்வாரியை கீழே கொண்டு வந்து தனது தாத்தாவிற்கு காண்பிக்க ஆர்வமாக இருந்தான். தாத்தாவின் கண்கள் மணல்வாரியை பார்த்தவுடன் பெரியவையாக ஆனது.
இதை கண்டுபிடித்தது எங்கு, அர்ஜுன்? அவன் அவசரமாக கேட்டான்.
மெல்லடியில் அர்ஜுன் பதிலளித்தான், இது சிறப்பானதா?
மிகவும் சிறப்பு, தாத்தா மெதுவாகச் சொன்னார். இது சாதாரண மணல்வாரி அல்ல. இது ஒரு சக்தி வாய்ந்த மாந்திரிகரின் உடைமையானது என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் நீ இதை திருப்பினால் சஸ்பென்ஸ் மற்றும் சவால்களுடன் நிறைந்த சாகசத்தை ஆரம்பிக்கிறாய்.
ஆர்ஜுனின் இதயம் ஆர்வத்துடன் துடித்தது. அவன் மணல்வாரியை திருப்பினான். உடனே அவனின் சுற்றியுள்ள உலகம் தெளிவாக மங்கியது. அவனின் பார்வை தெளிந்ததும் அவன் தன்னை ஓர் அடர்ந்த இருண்ட காடில் கண்டான். காற்று பனியால் அடைக்கப்பட்டுள்ளது மற்றும் எல்லா திசைகளிலிருந்தும் பயங்கரமான சத்தங்கள் எதிரொலித்தன.
ஒரு குரல் திடீரென்று கேட்டது. வரவேற்கிறேன் அர்ஜுன். வீட்டிற்கு திரும்ப புதிர்களை தீர்த்து முன்னால் உள்ள சவால்களை சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடத்திலும் சஸ்பென்ஸ் உள்ளது.
ஆர்ஜுனின் முதுகெலும்பில் ஒரு நடுக்கம் வந்தது. ஆனால் அவன் முன்னேறினான். அவனின் ஆர்வம் வழிகாட்டியது. முதல் சவால் விரைவில் வந்தது. ஒரு ஆழமான, வேகமாக ஓடும் ஆறு, கடந்து செல்ல எவ்விதமான வழியும் இல்லை. அவன் யோசித்தபோது காற்றில் ஒரு புதிர் தோன்றியது. கால்கள் இல்லாமல் நடக்கிறேன், நாக்கு இல்லாமல் பேசுகிறேன், நான் யார்?
ஆர்ஜுன் தீவிரமாக யோசித்து பதிலை உணர்ந்தான். ஒரு ஆறு! அவன் கத்தினான். உடனே நீரிலிருந்து கற்கள் தோன்றின. அவனுக்கு பாதை உருவாக்கின.
மற்றுப்புறம் ஆர்ஜுன் ஒரு பெரும் பேசும் மரத்தை சந்தித்தான். அந்த மரத்தின் ஆழ்ந்த குரல் கேட்டது. வேறு யாரும் காணவில்லை. அது மரங்களை விட உயரமாக உள்ளது. மேலே மேலே அது செல்கிறது. ஆனால் ஒருபோதும் வளரவில்லை. அது என்ன?
ஒரு மலை! அர்ஜுன் தைரியமாக பதிலளித்தான். மரம் அதன் கிளைகளை பிரித்து ஒரு மறைக்கப்பட்ட பாதையை வெளிப்படுத்தியது.
அந்த பாதை அர்ஜுனை ஒரு பிரம்மாண்டமான கோட்டைக்கு வழிநடத்தியது. ஒரு பயங்கரமான காளேபுரி பாதுகாக்கப்பட்டது.
காளேபுரி பேசியது. தாண்ட, நீ என் கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும். வாயில்லாமல் பேசுகிறேன் மற்றும் காதுகள் இல்லாமல் கேட்கிறேன். உடல் இல்லாமல் காற்றால் உயிர் பெறுகிறேன். நான் யார்?
ஒரு எதிரொலி! அர்ஜுன் கத்தினான் மற்றும் காளேபுரி தலையாட்டியது, பக்கத்திற்கு நகர்ந்தது. கோட்டையின் உள்ளே அர்ஜுன் ஒரு பிரகாசிக்கும் வாயிலைக் கண்டான். ஆழமான மூச்சு இழுத்து அவன் அடியெடுத்து வைத்தான் மற்றும் தாத்தாவின் வீட்டிற்கு திரும்பினான். மணல்வாரி காலியாக இருந்தது.
தாத்தா பெருமையாக புன்னகையுடன் பார்த்தார். நீ நல்லா செய்தாய், அர்ஜுன். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை ஒரு சாகசம், சஸ்பென்ஸ அதை பெருமதியாக்குகிறது. அன்று முதல் அர்ஜுன் மணல்வாரியை பிரியத்துடன் நேசித்தான். தைரியம் மற்றும் அறிவுடன் அவன் சந்திக்கும் எந்த சவாலையும் சந்திக்க முடியும் என்று அறிந்தான். அவ்வாறே மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகளின் மத்தியில் உள்ள கிராமத்தில் அர்ஜுனின் மந்திரமிக்க மணல்வாரியுடன் சாகச கதைகள் பரந்த அளவில் பரவியது. மற்றவர்களை தங்கள் சொந்த மர்மங்களை தேடுவதற்கு மற்றும் ஒவ்வொரு நிமிடத்திலும் சஸ்பென்ஸை ஏற்றுக்கொள்ளும்படி ஊக்கப்படுத்தியது.
கதை மோரால் மந்திரமிக்க மணல்வாரி. கதை நமக்கு சொல்வது என்னவென்றால், வாழ்க்கை சவால்கள் மற்றும் மர்மங்கள் நிறைந்தது மற்றும் சஸ்பென்ஸ் மற்றும் சவால்கள் அதை பெறுமதியாக்குகின்றன. தைரியம், குருதியாவிடம் மற்றும் அறிவு வாழ்க்கையின் பயணத்தை வெற்றிகரமாக நவிகேட் செய்ய தேவையான முக்கியமான தரங்கள். கதை தவிர்க்க முடியாததை ஏற்கவும், தைரியம் மற்றும் அறிவுடன் தடைகளை கடக்கவும் ஊக்கமளிக்கிறது. நாம் சவால்களை நேருக்கு நேர் சந்தித்தால் வளர்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு ஏற்படுகின்றன.